senkottaiyan எடுத்த முடிவால் சிக்கிக்கொண்ட எடப்பாடி, அடிச்சு ஆடப்போகும் amithsha, டெல்லியில் தயாராகும் மெகா பிளான். வணக்கம் நண்பர்களே. அதிமுகவிலிருந்து செங்கோட்டையனை வெளியேற்றியது தனக்கு சாதகமான சூழ்நிலை என்றுதான் எடப்பாடி பழனிசாமி நினைத்திருந்தார். அதற்கேற்ப அவரும் சிலரை போன்று அதிமுகவிலிருந்து திமுகவுக்கு செல்லாமல் டிடிவி தினகரன், ஓபிஎஸ் ஆகியோருடன் இணைந்திருந்தார். ஆனால் இப்போது பார்த்தால் யாருமே எதிர்பார்க்காத வகையில் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்து எடப்பாடிக்கு கடுமையான அதிர்ச்சியை கொடுத்துவிட்டார். இதற்கு என்ன காரணம் என்றால், விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தை தொடர்ந்து அதிமுக கூட்டணிக்கு அழைத்து வந்தார் எடப்பாடி. கடைசி நேரத்தில் துணை முதலமைச்சர் பதவி ஐம்பது தொகுதிகளில் கொடுத்தாவது கூட்டணிக்கு இழுத்துவிட வேண்டும் என்கிற திட்டமும் இருந்தது. அது மட்டுமின்றி, ஒருவேளை உங்கள் கூட்டணியில் பாஜக இருப்பதால் நாங்கள் வரமாட்டோம், அவர்கள் எங்கள் கொள்கை எதிரி என்று விஜய் சொன்னால் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து கூட தான் வெளியேறுவதற்கு எடப்பாடி பழனிசாமி திட்டமிட்டிருந்தாராம். டிசம்பருக்கு பிறகு ஒரு முடிவை எடுத்துவிட வேண்டும் என்றுதான் அவர் ஆலோசித்து வந்துள்ளார். அதிமுக வட்டாரங்களில் இந்த தகவல் கசிந்ததை அடுத்து ஏற்கனவே பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai amithshaவுக்கும் அனுப்பியிருந்தார். ஆனால் இப்போது பார்த்தால் எல்லாமே தலைகீழாகிவிட்டது. senkottaiyan தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்து விட்டதால் கண்டிப்பாக விஜய் அதிமுக கூட்டணிக்கு வரவே மாட்டார், செங்கோட்டையனும் வரவிட மாட்டார். இதன் காரணமாக எடப்பாடி பழனிசாமிக்கு இருந்த ஒரு ஆப்ஷனும் போய்விட்டது. இனிமேல் பாஜகவிடம் ஒட்டுமொத்தமாக அவர் சரண்டர் ஆவதை தவிர வேறு வழியே இல்லை. அதை தவிர அவருக்கு வேறு வழி இல்லை. இதன் காரணமாக கடைசி நேரத்தில் பாஜகவை கழட்டி விடலாம் என்று திட்டமிட்ட எடப்பாடி இப்போது பாஜகவின் காலில் விழுந்து கிடக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டுள்ளார். இந்த கூட்டணியை விட்டு வெளியே சென்றாலும் மக்களவை தேர்தலை போன்று தனிமரம் ஆகிவிடுவோம், ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெற முடியாத சூழல் ஏற்படலாம் என்கிற அச்சத்தில்தான் எடப்பாடியும் அதிமுக சீனியர் புள்ளிகளும் இருக்கிறார்கள். அது மட்டுமின்றி பாமக, தேமுதிக போன்ற சில கட்சிகளும் எடப்பாடி மீது நம்பிக்கை இல்லாமல் மத்திய அமைச்சர் amithshaவிடம்தான் கூட்டணி பேச வேண்டும் என்று காத்திருக்கிறார்கள். அந்த அளவுக்கு எடப்பாடியின் கடந்த கால செயல்பாடுகளால் அனைத்து கட்சிகளுக்கும் அவர் மீது அதிருப்தியில் தான் இருக்கிறார்கள். இதன் காரணமாக அடுத்து டெல்லி பாஜக தமிழகத்தில் களமிறங்கினால்தான் தேசிய ஜனநாயக கூட்டணியை வலுப்படுத்த முடியும் என்கிற சூழல் உருவாகி இருக்கிறது. இதனால் இப்போது எடப்பாடி பழனிசாமி பாஜகவின் கையில் இன்னும் வசமாக சிக்கிக் கொண்டுள்ளார். அதோடு கடந்த காலங்களை போன்று நான் கொடுக்கும் தொகுதிகளை தான் நீங்கள் வாங்கிக் கொள்ள வேண்டும் என்றெல்லாம் இவர் ஏகத்திற்கு பேச முடியாது. இனிமேல் பாஜக கொடுக்கும் தொகுதிகளை தான் அதிமுக வாங்கியாக வேண்டும் என்கிற நிலைதான் தற்போது எடப்பாடிக்கு ஏற்பட்டுள்ளது. அதன் காரணமாகவே இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி வரப்போகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பாஜக கூடுதலான தொகுதியில் போட்டியிட்டு நடக்கப் போகும் நான்கு முனை போட்டியில் அதிகமான தொகுதிகளிலும் வெற்றி பெற்று காட்ட வேண்டும் என்று amithsha திட்டமிட்டிருப்பதாகவும் பாஜக வட்டாரங்களில் கூறுகிறார்கள். அதனால் டிசம்பரில் மிகப்பெரிய பிளானுடன் தமிழகம் வரப்போகிறார் amithsha. அப்போதே மற்ற கட்சிகளுடன் கூட்டணி டீல் மட்டுமின்றி தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தையும் நடக்க உள்ளதாம்.
அடுத்த செய்தி. கொளத்தூரில் mk.stalin வீழ்த்தப்படுவாரா? பாஜகவை தொடர்ந்து வெயிட்டான வேட்பாளரை களமிறக்கும் தவெக. தமிழக முதலமைச்சர் mk.stalin ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகிய மூன்று சட்டமன்ற தேர்தலிலும் சென்னையில் உள்ள kolathur தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளார். இந்த தொகுதியை அவர் தேர்வு செய்வதற்கு முக்கிய காரணம் அங்கு இஸ்லாமியர்கள் அதிகமாக வாழ்கிறார்கள். திமுகவை பொறுத்தவரை இஸ்லாமியர்களின் வாக்குகள் தங்களுக்கு முழுமையாக கிடைக்கும் என்பதால் அதை இலக்காக வைத்துதான் முக்கிய தலைவர்கள் களமிறங்குவார்கள். அதேபோல்தான் உதயநிதி ஸ்டாலினும் இஸ்லாமியர்கள் அதிகமாக வாழும் சேப்பாக்கம் தொகுதியில் களமிறங்கினார். இந்த நிலையில் வரப்போகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதே kolathur தொகுதியில் தான் mk.stalin போட்டியிடுகிறார். இந்த தொகுதியில் பதினைந்து முதல் இருபதாயிரம் வரை போலி வாக்காளர்கள் இருப்பதாக பாஜக புள்ளிகள் பலரும் குற்றம் சாட்டினார்கள். அதையடுத்து தற்போது அங்கு போலி வாக்காளர்கள் அதிரடியாக நீக்கப்பட்டு வருகிறார்கள். இந்த நேரத்தில் அதிமுக பாஜக கட்சிகளும் மு க ஸ்டாலினை எதிர்த்து கொளத்தூரில் ஒரு வலுவான வேட்பாளரை களமிறக்க திட்டமிட்டுள்ளார்கள். கடந்த காலங்களைப் போலல்லாமல் இந்த முறை தமிழ்நாட்டில் நான்கு முறை போட்டி நடக்கப் போவதால் mk.stalin மட்டுமின்றி ஒட்டுமொத்த திமுகவையும் அலறவிடப் போகும் வியூகங்களை அனைத்து கட்சிகளுமே எடுக்கப் போகிறார்கள். அந்த வகையில் கொளத்தூரில் மு க ஸ்டாலினை எதிர்த்து நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் ஒரு முக்கிய புள்ளியை வேட்பாளராக களமிறக்க திட்டமிட்டு வருகிறார்கள். இதற்கு முன்பு இந்த தொகுதியில் தவெகவின் புஸ்ஸி ஆனந்த் மு க ஸ்டாலினை எதிர்த்து போட்டியிடப் போவதாக கூறப்பட்ட நிலையில் தற்போது ஒய் பி எம் என்கிற டிராவல்ஸ் நிறுவனர் பாலாஜி என்பவர் அந்த தொகுதியில் களமிறக்கப்படுகிறாராம். இவருக்கு அந்த தொகுதியில் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் செல்வாக்கும் அதிகமாக இருப்பதால் இவரை கொளத்தூரில் களமிறக்க விஜய் தரப்பு திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் கரூர் சம்பவத்திற்கு பிறகு உயிரிழந்தோரின் குடும்பத்தாரை சென்னைக்கு வரவைத்து விஜய் சந்தித்த போது இந்த பாலாஜியின் டிராவல்ஸை தான் அனைவரையும் அழைத்து வந்ததோடு மீண்டும் அவர்களை கரூரில் கொண்டும் விட்டுள்ளார்கள். அது மட்டுமின்றி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் வேட்பாளர்களை நிறுத்துவதால் இப்போதே வேட்பாளர் தேர்வையும் தொடங்கிவிட்டார்கள். அதற்காக மாவட்ட செயலாளர்களை வேட்பாளராக போட்டியிட தகுதியான நபர்களின் பட்டியலை அனுப்பி வைக்குமாறு கூறியுள்ள விஜய் ஒரு தனியார் ஏஜென்சியிடமும் தவெக வேட்பாளர் பட்டியலை தயாரிக்குமாறு கூறியுள்ளார். மொத்த பட்டியலும் வந்த பிறகு அனைவரையும் சென்னைக்கு அழைத்து கலந்துரையாடல் நடத்தப் போகிறாராம் விஜய். அதோடு ஜனவரி மாதமே வேட்பாளர்களை முடிவு செய்து முன்கூட்டியே அவர்களின் பெயர்களை அறிவித்து அவர்களை களப்பணி ஆற்றுவதற்கு இறக்கிவிடவும் திட்டமிட்டுள்ளாராம் விஜய். அந்த வகையில் senkottaiyan விஜயின் கட்சிக்குள் சென்றதை அடுத்து இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் வேட்பாளர்களை நிறுத்த வேண்டும் என்கிற பணி தொடங்கி இருப்பதாக அக்கட்சி வட்டாரங்களில் கூறுகிறார்கள். அடுத்த செய்தி. senkottaiyan அலுவலகத்தில் தவெக பேனர். விஜயுடன் இடம் பிடித்த அண்ணாதுரை, எம்ஜிஆர், ஜெயலலிதா. அதிர்ச்சியில் உறைந்து போன அதிமுக.
நேற்று முன்தினம் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தில் senkottaiyan இணைந்திருப்பது அதிமுக திமுக என்கிற இரண்டு கட்சிகளுக்குமே கலவரத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. காரணம், இவர் அரசியலில் நீண்ட காலம் பயணித்தவர். அதனால் அரசியல் சூட்சுமங்கள் அனைத்தையும் விஜய்க்கு கற்றுக் கொடுத்து விட்டால் அதன் பிறகு அவரை அத்தனை எளிதில் வீழ்த்த முடியாது என்பதனால் இரண்டு கட்சிகளுமே பதறத் தொடங்கியுள்ளன. இந்த நிலையில் விஜய் குறித்து senkottaiyan வெளியிட்டுள்ள செய்தியில், தமிழகத்தில் ஒரு புதிய மாற்றம் உருவாக வேண்டும், புனிதமான ஆட்சி நடத்துவதற்கு ஒருவர் தேவை என்று மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். டெல்லி, பஞ்சாப் உள்ளிட்ட பல மாநிலங்களில் மாற்றம் ஏற்பட்டுள்ளது. அதேபோல் தமிழ்நாட்டிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியல் மாற்றம், ஆட்சி மாற்றம் உருவாகும். புனிதமான ஆட்சி உருவாகும் வகையில் விஜய் வெற்றி பெறுவார். மாபெரும் புரட்சி உருவாகி வெற்றி இலக்கை எட்டி பிடிப்பார் என்று தெரிவித்துள்ள senkottaiyan, ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் உள்ள தன்னுடைய அலுவலகத்தில் அதிமுக பேனரை எடுத்துவிட்டு தமிழக வெற்றிக் கழகத்தின் பேனரை வைத்திருக்கிறார். அதில் விஜயும் செங்கோட்டையனும் இடம்பெற்றுள்ள நிலையில் அறிஞர் அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோரின் படங்களும் இடம்பெற்றுள்ளது. அதோடு தமிழக வெற்றிக் கழகத்தில் கொங்கு மண்டல அமைப்பு செயலாளர், மாநில நிர்வாக குழு தலைமை ஒருங்கிணைப்பாளர் ஆகியவற்றை குறிப்பிட்டுள்ளார். அந்த வகையில் கடந்த ஐம்பது ஆண்டுகளாக அதிமுகவில் பயணித்த senkottaiyan முதன் முதலாக அந்த கட்சியிலிருந்து விலகி இன்னொரு கட்சியில் இணைந்திருக்கிறார். இதன் காரணமாக இதுவரை கொங்கு மண்டலத்தில் அதிமுகவை வீழ்த்தி திமுக அதிகமான தொகுதிகளில் வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்று mk.stalin திட்டமிட்டு வந்த நிலையில் தற்போது senkottaiyan மூலம் விஜயும் அங்கு அழுத்தமாக கால் பதித்து அந்த கட்சியும் கொங்கு மண்டலத்தில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு உருவாகிவிடுமோ என்கிற அச்சம் மு க ஸ்டாலினுக்கு ஏற்பட்டுள்ளதாம். கொங்கு மண்டலத்தின் திமுகவின் தேர்தல் பணியாளராக நியமிக்கப்பட்டிருக்கும் செந்தில் பாலாஜியிடம் விஜய் செங்கோட்டையனால் திமுக வெற்றிக்கு எந்த பாதிப்பும் வந்துவிடக்கூடாது, அதற்கேற்ப பணிகளை தொடங்குங்கள் என்று உத்தரவு போட்டுள்ளாராம் mk.stalin. அதேபோல் எடப்பாடி பழனிசாமியும் அதிமுகவின் கோட்டையாக இருக்கும் கொங்கு மண்டலத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தை கால் பதிக்கவிடக்கூடாது என்று அதிமுகவின் எஸ் பி வேலுமணியிடத்தில் உத்தரவு போட்டுள்ளாராம். அந்த அளவுக்கு விஜயின் கட்சியில் senkottaiyan இணைந்திருப்பதோடு அவர் தொடர்ந்து போட்டியிட்டு வெற்றி பெற்று வந்த தொகுதி என்பதால் மீண்டும் அவரை வெற்றி பெறவிடக்கூடாது என்கிற வியூகத்தை அதிமுக திமுக என்கிற இரண்டு கட்சிகளுமே செய்ய தொடங்கியுள்ளன.
ராகுல் காந்தியால் வாக்கு திருட்டை நிரூபிக்க முடியவில்லை, தேர்தல் ஆணையம் வெளியிட்ட தகவல். பீகாரில் எஸ் ஐ ஆர் பணிகள் நடைபெற்ற போது வாக்கு திருட்டு நடைபெற்றதாக சர்ச்சைகளை கொளுத்தி போட்டார் காங்கிரஸ் கட்சியின் ராகுல் காந்தி. ஆனால் அவர் வெளியிட்ட எந்த தகவலும் உண்மை இல்லை என்பது நிரூபணமாகியிருக்கிறது. குறிப்பாக ராகுல் காந்தி மட்டுமின்றி அத்தனை எதிர்க்கட்சிகளும் இதற்காக மெனக்கட்டார்கள். இப்போது தங்களிடத்தில் ஆதாரங்கள் இல்லை என்றதும் அமைதியாகிவிட்டதாக தேர்தல் ஆணையத்தின் உதவி இயக்குநர் அபூர்வ குமார் தெரிவித்திருக்கிறார். அது குறித்து அவர் மேலும் கூறுகையில், தேர்தல் ஆணையம் என்பது வெளிப்படைத்தன்மையுடன் செயல்பட்டு வருகிறது. உச்ச நீதிமன்றத்தின் உத்தரவுப்படி தேர்தல் முடிந்து ஏழு நாட்களில் எந்த இடத்திலும் சோதனை நடத்தலாம் என்றும் நாங்கள் கூறிவிட்டோம். அது மட்டுமின்றி தேர்தல் ஆணையத்தின் பணிகளை அந்தந்த மாநில அரசு பணியாளர்கள் தான் செயல்படுத்துகிறார்கள். அதனால் அதில் எந்த ஒரு தவறு நடப்பதற்கு வாய்ப்பில்லை என்று கூறியிருக்கும் அவர், தேர்தல் ஆணையம் தொடர்பான அனைத்து விஷயங்களும் இணையதளங்களில் வெளியிடப்பட்டு வருகின்றன. அதனால் இந்த அளவுக்கு வெளிப்படைத்தன்மையுடன் செயல்பட்ட போதும் மத்திய பாஜக அரசுக்கு எதிராக செயல்பட வேண்டும் என்பதற்காக தேவையில்லாமல் தேர்தல் ஆணையத்தை எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்ட வேண்டாம் என்று அவர் கோரிக்கை வைத்திருக்கிறார்.